ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும்ன்ற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிபிகேஷன்கள், புதிய வீடியோக்கள் பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிட்டே இருக்கிறதுக்காக இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு அஷ்டமி தினங்க. காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா காலபைரவர் சன்னதி இருக்கு, அங்க போய் நீங்க வழிபடலாங்க. அதன் மூலமாக தீய சக்தியிலிருந்து நீங்க உங்களை வந்து பாதுகாத்துக் கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி திவி சந்திர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேதுவுடன் இணைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 6ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வையில் இருக்கிறதும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய அசதிகள், சோர்வுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு உற்சாகமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இல்லற வாழ்க்கை அதிகமான சந்தோஷத்தை தருவதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு நெருக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுறதுனால இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக அமையும் நண்பர்களே. உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை மூலமாக அது அமையும். புதிய புதிய முயற்சிகள் நீங்க தாராளமாக செய்யலாங்க. புதிய முயற்சிகள் மூலமாக சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள் சொல்லலாம், அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா வியாபார ரீதியாக தன லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால ஆட்டோமேட்டிக்காக உங்களது பொருளாதார நிலையானது உயரும். உங்களுக்கு பெரிய தொகை கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய எதிர்பார்த்திருந்த இடத்துல இருந்து பெரிய தொகை கைக்கு வர்றதுனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் அதன் மூலமாக ஏற்படுங்க. வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பிடிவாத போக்கனை வந்து குறைச்சிக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க பிடிவாதமா இருக்கிறது உங்களுக்கு சரிப்பட்டு வராதுங்க. சில விஷயங்கள் அது வந்து உங்களுக்கு ஒத்து வரலாம். ஆனா எல்லா விஷயத்திலும் பிடிவாதமா நீங்க இருக்கக்கூடாது. அதை கொஞ்சம் தளர்த்திக்கிறது ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி உங்களது உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்குங்க. மறைமுகமாக சில எதிர்ப்புகள் இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் இப்பொழுது விலகி உங்களது காரியங்களை நீங்க கூடுதலாக ஒருபடி முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. அதனால எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உத்தியோகத்துல சில நுணுக்கமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சில சூட்சமங்களை புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதன் மூலமாக அலுவலக பணிகளை மிகச்சிறப்பாக நல்ல பெனிஃபிட் நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் நல்ல சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியான முறையில உங்க கூட அணுகுவாங்க. அதனால குடும்பத்துல அமைதி கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. நாள் முழுக்க ஒரு ஆனந்தத்தை கொண்டு வந்து தருவதற்கு அதனால வாய்ப்பாக இருக்கும். காரிய வெற்றிகளும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியத்தையும் உங்களால் இன்னைக்கு முடிக்க முடியுங்க. ஸோ லிஸ்ட்டை போட்டு என்னென்ன காரியங்கள் நீங்கள் செய்ய முடிக்கணும்னு ஆசைப்படுற லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு காரியமாக முடிச்சுட்டு டிக் பண்ணிட்டே வாங்க. இன்றைய தினம் நிறைய காரியங்களை உங்களால் வந்து நாள் முழுக்க நீங்கள் வேலை செஞ்சுட்டு கடைசியில் பார்க்கும்போது நிறைய காரியங்களை முடிச்சிருக்க முடியும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்பு வந்து கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மற்றவங்க கூட அன்போடு நடந்துக்குவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழலை உருவாக்கி தரும், நல்ல தருணங்களை ஏற்படுத்தி தருங்க. ஸோ அன்பு செலுத்துங்க, அது ரொம்ப அவசியம். அது இயல்பாக இன்னைக்கு நீங்கள் செய்வீங்க. ஆனால் அதை மட்டும் நீங்கள் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நல்ல இனிமையான சூழல் உங்க காதலில் இருக்குங்க. அதனால காதலர் கூட நீங்க பழகும்போது அதிகமான சந்தோஷத்தையும் நல்ல ரொமான்ஸ் நீங்க கண்டிப்பாக பெற முடியும். உற்சாகமான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் தரக்கூடிய காதல் வாழ்க்கை இன்னைக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு சில சர்ப்ரைஸான நல்ல செய்திகளை வந்து சேரும். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாக இனிக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய வீட்டை வந்து எப்படிலாம் வந்து அப்பியரன்ஸ் வந்து மேம்படுத்தலாம், உங்க வீட்டோட தோற்றத்தை எப்படிலாம் வந்து மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் உங்களுக்கு நிறைய வந்து சில மாற்றங்கள் நீங்க வீட்டோட தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்களை கெடுக்கிற அளவுக்கு வந்து நீங்க பணத்தை வந்து பத்தி ரொம்ப அதிகமாக தீவிரமா யோசிக்க கூடாதுங்க. சொந்த பந்தங்கள் தான் முக்கியம், பணம் வந்து ரெண்டாவது பட்சம் தாங்க நீங்க புரிந்து செயல்படணும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. அதனால உங்க நண்பர்களை கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஃபோன்லயாவது கான்டாக்ட் பண்ணி உங்களது நட்புறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கு இது உகந்த நேரங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல உற்சாகமான சூழ்நிலை இருக்குங்க. நீங்க ஸ்பெஷலான ஒரு நபராக நீங்களே வந்து விஐபி போல ஒரு உணர்ச்சியை பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். ஓய்வு நேரம் எப்படி நீங்க உருவாக்கி கொள்ளணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. ஸோ அந்த மாதிரி ஓய்வு நேரத்தை நீங்கள் தாராளமாக உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அந்த நேரத்தில் நீங்க உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடலாம் அல்லது ஜிம்முக்கு போயிட்டு உடற்பயிற்சி செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷம் அதிகரிக்குங்க. திருமணமானவர்களுக்கு நல்ல சர்ப்ரைஸான சில தகவல் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரக்கூடிய நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் வந்து சேருங்க. இன்றைய தினம் அந்த செய்திகள் மூலமாக மட்டுமில்லாம உங்களுக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு நெருக்கம் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது. அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. உடல் அசதிகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நாள். காரியங்களை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய உற்சாகமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரீன் கலர்லேருந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பச்சை நிறத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் புதிய விஷயங்கள் நிறைய ட்ரை பண்ணலாங்க. புதுசாக நிறைய விஷயங்களை நீங்கள் மனசில் வச்சிருந்தீங்கன்னா அதை செயல்படுத்த இது சரியான தருணமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு தம்பதியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அந்யோன்யமான ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களது பிடிவாத போக்கினை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உங்களது உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்குங்க. உங்களுக்கு உங்களது மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்கள் காரியங்களை சீக்கிரமாக நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியுங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வழியில உங்களுக்கு தேவையான பெனிஃபிட் எல்லாமே கிடைக்குங்க. நல்ல ஒரு ஊன்றுகோல் போல உங்கள் நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக பணியில் இருக்கிறவங்க இன்னைக்கு நல்லா உற்சாகமா இருப்பீங்க. புதிய புதிய டெக்னிக்கான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க சூட்சமங்கள்லாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அசதி எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உடல் சோர்வுகள் எல்லாமே நீங்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.